JanaNayagan shooting ஸ்பாட்லேருந்து தளபதி அவர்கள் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் உமன்ஸ் டே விஷ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து டேரெக்டாகவே ஒரு அட்டாக் பண்ணியிருக்காரு ரூலிங் பார்ட்டியை. ஸோ அந்த வீடியோ வந்து இப்போ வைரலாகவும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. மக்கள் மத்தியில் பயங்கர ரீச் ஆகி அந்த வீடியோவில் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி அந்த வீடியோவில் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி உமன்ஸ் டே விஷ் பண்ணியிருக்காரு. உலகம் முழுக்கும் இருக்கிற என்னோட அக்கா, தங்கச்சி, தோழி, அம்மா எல்லாருக்குமே வந்து என்னோட ஹாப்பி உமன்ஸ் டே விஷஸ் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு, ஹாப்பி உமன்ஸ் டேல எல்லாருமே ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இன்றைக்கி வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஏன்னா பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாதுகாப்பே இல்லாமல் இன்செக்யூரிட்டியாக இருக்கும்போது எந்தவித சந்தோஷமே இருக்காது தானே. பட் உங்களோட மனநிலை வந்து எனக்கு நல்லாவே புரியுது. பட் நம்ம என்ன செய்கிறது, நீங்கள் நாம் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த அரசை வந்து நம்ம சேர்ந்தெடுத்தோம். டிஎம்கே கவர்மெண்ட்டை வந்து நம்ம வந்து உட்கார வச்சோம். பட் ஆனால் அவங்க இந்த மாதிரி ஏமாற்றுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கல. இங்கே எல்லாமே மாறுறதுக்குரியது தான், மாற்றத்துக்குரியது தான். ஸோ அதனால் வந்து 2026 வந்து நாம் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம வந்து மகளிருக்கான ஒரு உரிமையும் சரி, அவங்களுக்கான பாதுகாப்பையும் சரி கொண்டு வருவோம். அந்த ஒரு மாற்றத்தை வந்து நாம் எதிர்நோக்கி போவோம். இதை வந்து நாம் வந்து உறுதி ஏற்போம். கண்டிப்பாக வந்து 2026இல் இந்த ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வருவோம். சார், நான் உறுதியாக சொல்லுவேன், உங்களோட மகனா, அண்ணனா, தோழனா வந்து உங்கள் கூட எப்போவுமே உறுதியாக நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்து தளபதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதை தான் வந்து எல்லாருமே சரி, தளபதியன்ஸும் சரி, தோழர்களும் சரி, தொண்டர்களும் சரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து 5 பக்க அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருந்தார். பட் ஆனால் எதிர்பார்த்து வந்து ஒரு வீடியோ வந்து போட்டாலே போதும், 2 நிமிஷம் வீடியோவில் தளபதி பேசினாலே போதும், அதோட வைரல் லெவல் வந்து வேறு லெவலில் இருக்கும், ரீச்சும் வந்து பயங்கரமாக இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை தான் வந்து தளபதி கிட்ட எதிர்பார்த்துருந்தோம். ஃபஸ்ட் டைமாக வந்து இதை வந்து பண்ணியிருக்காரு. அது உமன்ஸ் டே அன்னைக்கு பண்ணியிருக்காரு. ஸோ ரீச்சே வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே ஃபஸ்ட் டைம் வந்து தளபதி வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு ரூலிங் பார்ட்டியை. ஸோ JanaNayagan shooting ஸ்பாட்லேருந்தே இதை வந்து பேசியிருக்காரு. ஸோ வந்து பயங்கரமாக ரீச் கிடச்சிருக்கு. தளபதி எதிர்பார்த்த மாதிரியே எல்லாரிடமும் போய் சேர்ந்துருக்கவும் செய்யுது. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.